நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நேரில் ஆஜராகி மன்னிப்பு கோரினார் சென்னை மாநகராட்சி ஆணையர். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்த முழு விவரம்.
சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞரும் முன்னாள் கவுன்சிலருமான ருக்மாங்கதன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஐந்தாவது மண்டலமான ராயபுரத்தில் உள்ள விதிமீறல் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருந்தது. இதேபோல் பிற மண்டலங்களில் உள்ள சட்டவிரோத கட்டுமானங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு எதிராக ருக்மாங்கதன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தரமோகன் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது உத்தரவை அமல்படுத்தாததற்காக சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதிகள் இத்தொகையை ஆணையரின் ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்து அதை அடை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு வழங்க உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதி தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது நீதிமன்ற உத்தரவின்படி ஆணையர் குமரகுருபரன் நேரில் ஆஜராகியிருந்தார். இதையடுத்து ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜி ரவீந்திரன் நீதிமன்ற உத்தரவை வேண்டுமென்றே மீறவில்லை எனவும் நடந்த தவறுக்கு முழு பொறுப்பேற்பதாக ஆணையர் கூறியதாகவும் தெரிவித்திருந்தார். இதனை பதிவு செய்து கொண்ட தலைமை நீதிபதி அமர்வு மாநகராட்சி ஆணையருக்கு விதிக்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்தை திரும்ப பெறுவதாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.